அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் என்ன சட்டமன்ற உறுப்பினர் அதிகமா ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலுமே பேசிட்டு வர்றார். அவர் என்ன சொல்றாரு? மதியழகனை பத்தி ஏதோ சொல்றார். நான் தான் இந்த மதியழகன். நான் யார்? இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் மக்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் செய்து ஆபரேஷன் பண்ணிட்டு பொது நல திட்டங்களை வகுத்துட்டு நான் வந்திருக்கேன். பொது நலத்துக்கு எத்தனை பள்ளிகளுக்கு உயர்நிலை பள்ளிகளாக மாற்றிருக்கேன்னு போய் கேளு. எத்தனை பள்ளிகளுக்கு மேல்நிலை பள்ளி ஆக்கியிருக்கிறேன்னு போய் கேளு. எத்தனை குடும்பங்களுக்கு சிகிச்சை அளிச்சிக்கிறேன்னு போய் கேளு. நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நான் ஒருமையில பேச நான் வரல. ஏன்னா நான் யாரையும் ஒருமையில பேச மாட்டேன். எப்படி இருந்தீங்க நீங்க, என்ன ஆயிருக்கீங்க நீங்க பாருங்க. ஆண்டவன் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்திருக்கலாம், ஆனா புத்தி வளர்ச்சிய கொடுத்திருக்கணும். அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். இன்னைக்கு அந்த வாய்ப்புல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க பாருங்க. இன்னைக்கு டேமு டேமு காமராஜர் ஆட்சி காலத்துல டேமுக்கு நிலம் எடுக்கப்பட்டது. ஆனா அதுக்கு இன்னைக்கு வரையும் பட்டா கொடுக்கல. ஜம்பூத்துல இன்னைக்கு நாம பொறுப்பு எடுத்த பின்னாடி நம்ம ஆட்சியில தான், நம்மளுடைய தளபதியாருடைய ஆட்சியில தான் அவர்களுக்கு அளந்துபட்டு பட்டா கொடுக்கப்படும் என்பதை இங்க உறுதிப்பட நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இதுவரையிலும் ஐயாயிரம் பேர்ல இருந்து பத்தாயிரம் பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த முதல்வர் வந்து ஜனவரி மார்ச்சுக்குள்ள நம்ம தமிழக முதல்வர் தளபதியார் வரப்போறார். அப்ப அதுக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு பட்டா கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். நீங்க என்ன ஐயா பண்ணிக்கிறீங்க சொல்லுங்க? கலர் கலரா வேஷ்டி கட்டிக்கிறீங்க, ஆளை ஏமாத்துறீங்க, குனிஞ்சிக்கிறீங்க, வேற என்ன உங்களுக்கு தெரியும்? எஸ்எல்சி படிச்சுக்கிறேங்க, அந்த படிப்புக்கே நீங்க வந்து அந்த எஸ்எல்சி படிப்புக்கே நீங்க வந்து தகுதி இல்லாதவர் என்பதை உணர்த்துறீங்க. உங்க பேச்சு என்ன நாகரிகம் இருக்கிறது? ஒரு முறையா பேசுங்க. எங்களை அதை கூட அதிகமா பேச தெரியும். என்ன மக்களுக்கு என்ன தேவை என்பதை செய்யுங்க. அரசியலுக்கு வருவதற்கு உங்களுடைய ஆதாயத்துக்காக அல்ல, மக்களை உணர்ந்து, மக்கள் தேவைகளை உணர்ந்து எங்க கழக தலைவர் தளபதியார் ஆட்சி செய்யறாருல்ல, அதற்காக அந்த ஆட்சி செய்யுங்க. இருபத்தி ஆறுல இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு இல்லையா அசோக் குமார், மற்ற முன்னாள் அமைச்சருங்க, மற்றவங்கெல்லாம் எல்லாரும் டெபாசிட் இலக்க செய்ய வேண்டும், புறமுதுகை காட்டி ஓடப்பட வேண்டும். அவர்களுக்கு அரசியல் வாழ்க்கை இதுதான் கடைசி முடிவாக இருக்க வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்களா? அவருடைய அத்தியாயம் இதோட முடிஞ்சிடணும்.
அதை முடிய வைக்க வேண்டியது உங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு சிறப்பான தலைவர் கிடைத்திருக்கார். அவருக்கு உங்களுடைய கரத்தை வர வேண்டும் என்று கூறி இந்த வீர வணக்க நாள்ல தன்னுடைய ஈன்ற தன்னுடைய உயிரையெல்லாம் துச்சமாக மதித்து தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் உயிர் நீத்தவர்களுக்கு திரும்பவும் வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வாங்கிட்டேன்ட்டான். krishnagiri ஆனந்த் தேட்டரு நான் வாங்கிட்டாரு, இவரு எம்எல்ஏ முனுசாமி வாங்கிட்டாரு சொன்னான். சொல்லுவான். ஒரு பொது வாழ்க்கையில வந்த பின்னாடி விமர்சனங்கள் இருக்கும். நீ சுத்தமா இருந்தனா நீ ஏன் கவலைப்படணும்? மனசு சுத்தமாகவும் நியாயமாகவும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நாங்கெல்லாம் நாற்பது ஐம்பது வருஷமா நாற்பது வருஷத்துக்கு மேல அரசியல் இருக்கிறோம். சொன்னா காலம் கடந்துச்சு, சொன்னா அமைதியாயிட்டான்ல, அமைதியாயிட்டான்ல. ஏய்யா உனக்கு யாரோ சொல்றான், நீ பாரு இந்த இந்த ரிப்போர்ட்ல படிச்சேன், அவர் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இந்த பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நாலஞ்சு பேரை போட்டு எங்க கட்சிக்காரன் ஒருத்தர் கொடுத்திருக்காரு. அதான் அதனாலதான் பேச வேண்டியதா போச்சு. நிர்மல் என்ற பையன் மேல கொடுத்திருக்காரு. அவர் போய் வீட்டுல போய் மிரட்டுறாராம். வீட்டுல மிரட்டி இருபது கோடி ரூபாய் கேட்கிறாராம். அப்படி வீட்டுல மிரட்டான்றதோட ஒண்ணு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமா வேணாவா? வீட்டுல மிரட்டுறான்னு சொல்றல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கல, எஃப்ஐஆர் காப்பில இருக்கு, நீ தானே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிற, நீ உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குமா வேணாவா? ஏன் கொடுக்கல? இத்தனை பேர் மிரட்டுறான்னு சொல்ற, என்ன மிரட்டினா என் குடும்பத்தை மிரட்டினான்னு சொல்ற, என்ன ஆதாரம்? நேரடியா மிரட்டினான்னு சொல்ற, என்ன ஆதாரம்? ஒரு பொது வாழ்க்கையில ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிற நீ யாரோ ஒருத்தர் சொல்றான், அந்த சொல்றதுக்காக ஆதாரம் இல்லாம நீ அவன் இருபது கோடி ரூபாய் வாங்கினான்னு சொல்லி நீ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ற. அப்ப அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? சொல்லாதவனே சொன்னான்னு சொல்ற. என் நிர்மல் வந்து உன் வீட்டுல வந்து இருபது கோடி ரூபாய் கொடுன்னு கேட்டானா உமால மான நஷ்டம் போட சொல்றான். விளையாடாத. ஏதோ உங்க பெரியவங்க சம்பாரிச்சு வச்சாங்க, நீ ஏதோ சம்பாதிக்கிற, சம்பாரிச்சு போவேணான்னு சொல்ல. ஒரு ஆட்சிக்கு வரும்போது பயன்படுத்திக்கோ. ஆனா வீராப்பு பேசாத. நீ வீராப்பு பேசினா சுத்தமா இருக்கணும். நீ சுத்தமா கிடையாது, சுத்தமா கிடையாது தம்பி. சுத்தமா இல்லைன்றது எங்களால ப்ரூவ் பண்ண முடியும். நாங்க அதுக்கு போக தயாரா இல்லை. அந்த வேலை எங்களுக்கு இல்லை. மக்களுக்கு தொண்டு செய்யத்தான் நாங்க வந்திருக்கிறோம். நான் தப்பு செஞ்சேன்னா மக்கள் என்ன தண்டிக்கிறாங்க. நான் தப்பு செஞ்சேன்னா மனசாட்சி என்ன தண்டிக்கும். யாருமே தேவையில்லை, என்னுடைய மனசாட்சி என்ன தண்டிக்கும். நிம்மதியா இருக்க முடியாது. அப்படி நீ தப்பு செய்யாதால நீ ஏன் இது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, ஏன் இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? செய்யாத. தயவு செஞ்சு ஒரு கட்சி பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிற, மாவட்ட செயலா இருக்கிற, எம்எல்ஏவா இருக்கிற, ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவரா இருக்கிற, உங்க ஒன்னெல்லாம் எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவரெல்லாம் எவ்வளோ அரசியல்ல வந்து அடிபட்டாலும் கூட அவர் ஒரு ஒரு கௌரவமா இருக்காரு. நீ தேவையில்லாத இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத. நம்முடைய மாவட்டத்துல, krishnagiri மாவட்டத்துல ஒரு நாகரிகமான அரசியல் இருக்கிற ஒரு மாவட்டம். நான் ஏதாவது இது வரையும் பேசிருக்கேன்னா நான் கட்சி ரீதியாக தலைவருக்கும் தலைவருக்கும் தான் பேசிட்டு இருக்கிறேன், கீழே இருக்கிறவங்கள பேசுனதே இல்லை. இப்ப பேசுறேன்னா என் தொண்டனை நீ கொன்று, என் அதிமுக தொண்டனை நீ வந்து கலங்கப்படுத்துற, எப்படி என்னால சும்மா இருக்க முடியும்? தயவு செஞ்சு வேண்டாம், இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்காத. ஏன்னா தரையில நின்று சண்டை போடுற மனமும் எங்ககிட்ட இருக்கு, ரோட்ல நின்று காலி பை மாதிரி பேசுற சக்தி என்கிட்ட இருக்கு, முடியும் என்னால. அதனால ஏதோ வந்து நீங்க உங்களுக்கு வசதி இருக்கு, சக்தி இருக்குது, ஆட்சி இருக்குது, காவல்துறை இதுல போட்ட எஃப்ஐஆர் இந்த போலீஸ் போட்டிருக்க. நான் கேட்கிறேன், இந்த காவல்துறை கேட்கிறேன், காவேரி படத்துல ஒரு பையனை ஒரு நாற்பது வெட்டு வெட்டி இருக்கான். ஒரு வெட்டு ரெண்டு வெட்டு இல்ல, நாற்பது வெட்டு வெட்டி இருக்கிறான். அந்த கட்சியை சேர்ந்தவன் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் ஆர்ப்பாட்டம் பண்றான். ஏன் கேஸ் போடாத வச்சிருக்கிற? ஏன் கேஸ் போடாத வச்சிருக்க? உன் கட்சிக்காரன் கஞ்சா விற்கிறான், உன் கட்சியினுடைய தலைவருடைய மகன் கஞ்சா விற்கிறான். கேவலமா இல்ல? வெக்கமா இல்ல உங்களுக்கு? இந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்ணாதீங்க. இங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்து கொஞ்சம் நியாயமா இருங்க, கொஞ்சம் நியாயமா இருங்க. நீங்க வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சம் ஒழுக்கமா இருங்க. எதுவுமே செய்யறதில்லை. காவல்துறை எடுத்துக்கிட்டா இன்னைக்கு வந்து அது நம்மளுடைய பார்டர், krishnagiri மாவட்டம் பட்டா ஒரு பக்கம் ஆந்திரா பார்டர், ஒரு பக்கம் கர்நாடகா பார்டர். இந்த மாதிரி பார்டர் இருக்கும்போது லாண்ட் ஆர்டர் பிரச்சனை நிறைய வருது. லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்போது ஒழுங்கா ஒழுங்கா டீல் பண்ணா போதும். யார் கம்ப்ளைண்ட் பண்றாலும் அந்த கம்ப்ளைண்ட் பண்றவங்க விசாரிச்சு உண்மை நிலையில நீ எஃப்ஐஆர் போடு, ஜனங்க பயப்படுவான். நீ யாரோ ஒருத்தன் போன் பண்றான்றதுக்காக நீ எதுவுமே போட விட்டுட்டா என்ன பிரயோஜனம்? அப்புறம் எப்படி மக்கள் வந்து நிம்மதியா இருக்க முடியும்? அதுதான் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். அண்ணா திமுகவுல எவ்வளவு பெரிய ஆளாகட்டும், நாங்க துணை பொதுச் செயலாகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், மந்திரி ஆகட்டும், தேவையில்லாத போக முடியாது உள்ள. ஏன்னா எங்க அம்மா அது மாதிரி வளர்த்துருக்காங்க. ஏதாவது ஒரு அப்படியே மீறி போயிட்டா கூட காவல்துறை என்ன தெரியுமா சொல்லும், போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவார் தெரியுமா, எஸ்பி சார் நான் மேடத்துக்கிட்ட பேசணும் சார்னா சர்வ நாடி அடங்கிடும், கப்புன்னு ஆயிடும். அந்த பயம் வந்து கட்சி நிர்வாகிக்கிட்ட இருக்கணும் திமுகவில். இல்லையே அது மாதிரி சொன்னா என்ன சொல்லுவான் திமுக? யோ அவன் அதுக்கு தலைமையா, இந்த ஊருக்கு நான் தலைமையா, நான் சொல்றதா கேளியாண்ணா.
சாதாரண ஆளு, மாவட்ட செயலர் இல்ல, சாதாரண ஆள் சொல்றான். அப்புறம் எங்க சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற முடியும்? ஒரு நல்ல அதிகாரி நாலு நாள் நிக்கிறது இல்ல. ஒரு ஒழுக்கமா ஒரு அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறான்னா நாலு நாள் நிக்கிறது இல்ல, பிரஷர் கொடுத்து தூக்கி போட்டுறாங்க இங்க ஒரு இடத்துல. ஆனா நல்ல அதிகாரி தெரிஞ்சா அதிமுக ஆட்சியில அவனுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா எடப்பாடியார். நீ நல்லா செய், மக்களுக்கு நல்லா தொண்டு செய், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணு, மக்களுக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாது. இப்படியாப்பட்ட ஆட்சி நீங்க செய்ய செய்ய முடியாது உங்களால. செய்ய முடியாததுக்கு என்ன காரணம்னா நீங்க பறந்து விரிஞ்சு நிற்கிறீங்க. அதிகாரம் உன்னோடத்துல மட்டும் இல்ல, எடப்ப அதாவது ஸ்டாலினோட மட்டும் அந்த அதிகாரம் இல்லை. இந்த ஆட்சியினுடைய அதிகாரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினோடு மட்டும் அந்த அதிகாரம் நிற்கவில்லை. அந்த ஸ்டாலினுடைய டிரைவர் இருக்கிறான் பாத்தியா, அவங்கிட்ட கூட அந்த அதிகாரம் போய் சேர்ந்திருக்கு. அப்புறம் எப்படி நடக்கும்? மகன், பேர, மருமகன், மச்சான், தங்கச்சி, மனைவி, அதிகாரம் எப்படி எல்லாம் பரவி இருக்கு பாருங்க. அப்படி ஒருத்தர் சொன்னா இன்னொருத்தர் அவனுக்கு கவுண்டர். தப்பு பண்றவன் என்ன பண்றான்? முதலமைச்சரை விட்டுறான். அடுத்தது யாருப்பா பவர் ஆகுறது? சரி அங்க போய் செட்டில் பண்றான். செட்டில் பண்ண அவன் போய் சொன்னானோ முதலமைச்சர், ஆ அப்படியா சரி போ. என்ன பண்றது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு முத முறை முதலமைச்சராகும் போது இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஒரு அறிக்கை கொடுத்தார், விளம்பரம் ஒன்று கொடுத்தார். என்னன்னா, என்னுடைய உடன் பிறந்த சகோதரனே கூட யாராவது என் பெயரை சொல்லி வந்தால் செய்யக்கூடாது, நடவடிக்கை எடுக்க வேண்டும். உன்னால சொல்ல முடிச்சா? புதுசா ஆட்சிக்கு வந்தவர் அவரு, தெரியல அவருக்கு, யாரோ இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காங்க. தெரிஞ்சதுன்னு என்ன பண்ணாரு? அறிக்கையா கொடுத்துட்டார், விளம்பரம் கொடுத்துட்டார். கவர்மெண்ட் எம்பளம் போட்டு எம்ஜி ராமச்சந்திரன் போட்டு முதலமைச்சர் போட்டு விளம்பரம் கொடுத்துட்டார். அம்மா கிட்ட அது நடக்காது, அவங்க எப்பவுமே நெருப்பு. அதே மாதிரிதான் எடப்பாடியார். ஆனா நீங்க தயவு செஞ்சு உங்களை மாத்தீங்க. நம்ம தேவை தேர்தலில் வந்து நீங்க நில்லுங்க, நான் நிக்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு சொல்லி சொல்லி இப்ப நாலு இப்ப நாலு தொகுதி சொல்லிக்கிறேன், அஞ்சு தொகுதி சொல்லிக்கிறேன், இது வேற. ஆனா யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்கள் அமைதியா இருக்கணும், மக்கள் நிம்மதியா இருக்கணும். மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்டவனுக்குரிய அவனுடைய தேவைகள், அவனுடைய உண்மையான நிலைமைகள் அவனுக்கு கிடைக்கணும். அதுதான் முக்கியம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.